வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஆப்பிள் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 3லேருந்து 5 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ்ட் ஆப்பிள், 2 கப் பால், ஒரு அரை கப் க்ரீம், இது தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்க, அரை கப் பால் பவுடர், அப்புறம் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3ல் 1 கப் சர்க்கரை, அதாவது சீனி தேவைப்படும், 3ல் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ, ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்ட் மில்க், அதாவது மில்க் மேடுன்னு கிடைக்கும். முதல்ல ஒரு பேனில் இந்த 2 கப் பாலை நான் சேர்த்து கொதிக்க வைக்க போகிறேன். நான் இன்னைக்கு வந்து செமி ஸ்கிம்டு மில்க், அதாவது 2% ஃபேட் இருக்கிற பால் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபுல் ஃபேட் மில்க், அதாவது ஹோல் மில்க் இல்லைன்னா 4% ஃபேட் இருக்கிற மில்க் யூஸ் பண்ணலாம். நான் க்ரீம், பால் பவுடர், மில்க் மேட் எல்லாம் சேர்க்கறதுனால இந்த பால் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் க்ரீமோ இல்லைன்னா கண்டென்ஸ் மில்கோ சேர்க்கலைன்னா ஃபுல் மில்க், அதாவது ஃபுல் ஃபேட் மில்கே யூஸ் பண்ணலாம். இப்போ பால் ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை வந்து ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த 2 கப் பால் வந்து 1.25 கப்பா இல்லைன்னா ஒரு 1.5 கப்பாவது வத்துற வரைக்கும் அது கொதிக்கணும். அந்த நேரத்தில் நம்ம ஆப்பிள தோல் உரித்து இப்படி நல்லா சீவி வச்சுருக்கேன். நல்லா பெரிய சைஸ் சீவல்ல சீவி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அடுத்ததாக பிழிஞ்சு இந்த ஜூஸை வந்து தனியாக எடுத்துக்க போகிறோம். அந்த சக்கையை மட்டும் யூஸ் பண்ணோம், அதில் இருக்கிற ஜூஸ் வேண்டாம் நமக்கு. அது வந்து பாலில் சேர்க்கும் போது தெரிஞ்சிரும். அதனால ஒரு வடிகட்டியில் போட்டு நல்லா ஒரு மத்தை வச்சு அமுக்கி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஜூஸ் அதுலேருந்து தனியாக வந்துடும். இல்லைன்னா கையில் வச்சு கூட நீங்கள் தேங்காய் பால் பிழிகிற மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த சக்கையை மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த இது பார்த்தீங்கன்னா பியோர் ஆப்பிள் ஜூஸ், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சுகர் எதுவும் சேர்க்காம நேச்சுரல் ஸ்வீட்னஸில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நீங்கள் அப்படி குடிக்கலாம். இந்த சக்கையை மட்டும் தனியாக எடுத்து மறுபடியும் அந்த பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து இன்னும் கொதிச்சு முடியலை, அதை தனியாக நான் வேற ஒரு பர்னரில் வச்சுட்டு இன்னொரு பேனில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அந்த பால் வந்து வத்தி முடியறதுக்குள்ளே நம்ம ஆப்பிளை வதக்கி முடிச்சிடலாம். அந்த நெய் உருகி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சிருக்கிற ஆப்பிளில் போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அது வதக்கும் போது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, அதாவது சீனி சேர்த்துக்க போகிறேன். நம்ம 3ல் 1 கப் சீனி வச்சிருந்தோம்ல, அதுலேருந்தே 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. அந்த ஆப்பிள் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு அது வதக்கும் போதே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு 4 நிமிஷம் வதக்கி அந்த ஆப்பிள் நல்லா குக்காகி சாஃப்டானும் இப்படி நல்லா சுருண்டும் வரும். இந்த மாதிரி வந்த உடனே இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம இப்போ பால் எடுத்துக்க போகிறோம். பால் இப்போ நான் சொன்ன மாதிரியே 10 நிமிஷமாக கொதிச்சுட்டு இருந்தது, நல்லா வத்திருச்சு. 1.25 கப் அளவுக்கு நல்லா வத்தி நல்லா திக்காயிருச்சு. இந்த சூடான பாலில் இப்போ நம்ம அந்த அரை கப் பால் பவுடரை சேர்த்துக்க போகிறோம். சூடான பாலில் சேர்த்திங்கன்னா அது வந்து கட்டி பிடிக்காம நல்லா கரைஞ்சிரும். அதனால அந்த திக்னஸ் நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் யூஸ் பண்ணுறதா இருந்தால் க்ரீம் தேவையில்லை. அப்படி இல்லை நீங்கள் க்ரீம் சேர்க்குறதா இருந்தால் இதில் அடுத்தடுத்து நம்ம சேர்க்க வேண்டியது தான். அடுத்ததாக நான் இப்போ க்ரீமை சேர்க்குறேன். இந்த பால் வத்துறதுக்கும் ஆப்பிள் வதங்குறதுக்கும் தான் நேரம் ஆகும். இந்த ரெண்டு வேலையும் முடிஞ்சிருச்சுன்னா கடகடன்னு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்க்க வேண்டியதுதான். முதல்ல பால் பவுடர் சேர்த்தோம், அடுத்தது க்ரீமு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிற ஆப்பிளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இது கூடயே நம்ம வச்சிருந்த 3ல் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பெரிய சிட்டிகை குங்குமப்பூ, இதையும் வந்து இந்த ஆப்பிள் வந்து நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு சர்க்கரை அதாவது சீனியும் சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த கண்டென்ஸ் மில்க்ல இருந்து ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மில்க் மேட் அதாவது கண்டென்ஸ் மில்க்லேயும் இனிப்பு இருக்கும், அதனால சர்க்கரை சேர்க்கும்போது கவனமாக சேருங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா முதல்ல கண்டென்ஸ் மில்கை சேர்த்துட்டு இனிப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ கண்டென்ஸ் மில்க்கும் சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக இன்னும் ஒரு கொதி கொதிக்க விடுங்க. அந்த சூடாகணும். கண்டென்ஸ் மில்க் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி கொதிக்க வச்சிங்கன்னா ஆப்பிள் பாயாசம் தயாராகிருச்சு. இது பால் வத்துறதுக்கும் ஆப்பிள் வதக்குறதுக்கும் ஆகிற நேரம் தான், மற்றபடி ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆகிடும். கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், ஆனால் பண்டிகை காலங்களுக்கு ஏற்ற ரொம்ப ஒரு அருமையான ஸ்வீட் இல்லைனா டெசர்ட். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.